வணக்கம் நண்பர்களே! நிறைய உரங்கள் நம்மளுடைய ரோஜா செடிகளுக்கு நம்ம காசு போட்டு வாங்கி குடுப்போம். ஆனா வந்து நமக்கு ரிசல்ட்டே இருக்காது. ஆனா வந்து இலவசமா கிடைக்கக்கூடிய சில உரங்கள நம்மளுடைய ரோஜா செடிகளுக்கு குடுப்போம். ஆனா சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு உரத்த தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். என்னுடைய ரோஜா செடிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, இந்த ஒரு உரத்த நான் வந்து ஒரு 15 டூ 20 நாளைக்கு ஒரு தடவ கண்டிப்பா கொடுத்துடுவேங்க. இதற்கு எந்த ஒரு பைசா செலவும் கிடையாதுங்க. அதனால வந்து நான் மேக்ஸிமம் வந்து இந்த ஒரு உரத்த நான் குடுத்துட்டே தான் இருக்கேன். நான் ஏற்கனவே பல பதிவுகள்ல சொல்லியிருப்பேன். அதாவது ரோஜா செடிய பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, உரங்கள் நெறையா குடுக்கக்கூடாதுங்க. ஆனா வந்து சரியான கால இடைவெளியில குடுக்கணும். ஒரே சமயத்தில நெறைய உரங்கள் நம்ம குடுத்தோம் அப்படின்னா, நம்முடைய செடிகள் சாகறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதனால கொஞ்சம் கொஞ்சமா அந்த செடிக்கு வந்து நம்ம உரங்கள் குடுத்துட்டே இருக்கணும். அதற்கு முக்கியமான ஒரு சரியான ஒரு உரம் அப்படின்னா, திரவமா வந்து நம்ம மாத்தி நம்மளுடைய ரோஜா செடிக்கு குடுக்கறது. அப்படி குடுக்குறப்போ ரோஜா செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இதுவே திட உரமா நீங்க வந்து அப்படியே வந்து கழிவுகளை பழைய காய்கறி கழிவுகள்லாம் நீங்க அப்படியே வந்து செடிக்கு பக்கத்தில நெறைய பேர் போடுவாங்க. அந்த மாரி போட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய செடிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பூஞ்சை தாக்குதல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதேபோல வேர்க்கரையான் போன்ற தொல்லைகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். எந்த மாதிரியான உரங்கள் குடுக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியா நம்மளுடைய பதிவுகள் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு திட உரம் குடுத்தோம் அப்படின்னா, நம்ம தாராளமா வந்து காய்கறி கழிவுகள வந்து நம்ம திரவமா மாத்தி நம்மளுடைய ரோஜா செடிகளுக்கு சேர்த்து குடுக்கலாம். அப்படி சேர்த்து குடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, 2மே வந்து பார்த்தீங்கன்னா, நல்லாவே ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் இருக்கும். எத எத சேர்த்து குடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்க நம்மளுடைய பதிவுகள தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, இந்த பதிவுல நம்ம என்ன பயன்படுத்த போறோம் அப்படின்னா, முருங்கை இலை தாங்க. இந்த முருங்கை இலையில பார்த்தீங்க அப்படின்னா, எக்கச்சக்க அமினோ அமிலங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாம இதில இரும்புச்சத்து அதிக அளவில் இருக்குது. நம்முடைய ரோஜா செடிக்கு இரும்புச்சத்து குறைபாடு இருந்ததுன்னா, அதை நிவர்த்தி செய்கிறதுக்கு இந்த முருங்கை இலை ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னும் வந்து தழைச்சத்து ரொம்பவே அதிக அளவில் இருக்குது. அதாவது நைட்ரஜன் சத்து. நைட்ரஜன் சத்து குறைபாடு இருந்தாலும் நம்ம தாராளமாக இந்த ஒரு முருங்கை இலையை வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் புரதச்சத்து அதிக அளவில் இதில் வந்து இருக்குங்க. இன்னும் எக்கச்சக்க சத்துக்கள் வந்து இருக்குங்க. அதாவது வந்து விஞ்ஞானிகளே வியந்து போகிற அளவுக்கு அத்தனை சத்துக்கள் இருக்குது. இதனுடைய சத்துக்கள் எவ்வளவு தான் அப்படிங்கிறத வந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள் இருக்குது. உங்களுடைய ரோஜா செடிகள் நோய் தாக்குதல் இல்லாமல் நல்லா சூப்பராக பூக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த முருங்கை இலையை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் 2, 3 வழியில் நீங்கள் உங்களுடைய செடிகளுக்கு கொடுக்கலாம். முதல் வழி என்ன அப்படின்னா, அதை வந்து நீங்கள் அரைச்சி அப்போவே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுடைய செடிகளுக்கு நீங்கள் ஊற்றி விடலாம். இரண்டாவது வழி என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இந்த முருங்கை இலையும் அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் இதை வந்து சம அளவு எடுத்து ஒவ்வொரு லேயராக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 30லேருந்து ஒரு 40 நாள் கழிச்சு எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா லிக்விடாக ரெண்டும் கலந்துருக்கும். அதை வந்து உங்களுடைய செடிகளுக்கு பயன்படுத்தலாம். அடுத்தது மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த முருங்கை இலையை வந்து பறித்து காய வச்சு அதை வந்து பொடி பண்ணி உங்களுடைய செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி 3 வகையில் நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ இந்த முருங்கை இலையை நம்ம ஆட்டுக்கல்ல சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நான் எப்போவுமே இந்த ஆட்டுக்கல்ல தாங்க நான் ஆட்டி எடுப்பேன். எதனால் அப்படின்னா வந்து நல்லா இயற்கையாகவும் இருக்கும். நம்ம தோட்டத்தில் இதுக்குன்னே வந்து தனியாக நான் ஆட்டுக்கல் வச்சுருக்கிறேன். அதனால் ரோஜா செடிகளுக்கு உரங்கள் கொடுக்கறதுக்குனே வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து அரைப்பேன். வேறு எதுவுமே வந்து மேக்ஸிமம் நான் அரைக்க மாட்டேன்.
நம்ம மிக்சியில் அரைச்சி கொடுக்கறதுனால கொடுத்துக்கலாங்க. ஆனால் வந்து நான் ஆட்டுக்கல்ல தான் அரைப்பேன். எதனால் அப்படின்னா வந்து நமக்கு இது ஒரு நல்ல எக்ஸசைஸாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு இயற்கையான முறையில் அரைச்ச மாதிரியும் ஒரு திருப்தி நமக்கு வந்து இருக்கும். இந்த முருங்கை இலையை அந்த தண்டு அந்த ரெக்கோட நான் சேர்த்து போட்டதுனால தான் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இதுவே வந்து அந்த இலையை மட்டும் நீங்கள் பறித்து போட்டிங்கன்னா சீக்கிரம் அரைச்சிடலாம். நீங்கள் மிக்சிங்கிறதுனால வந்து நீங்கள் சின்ன சின்ன பீஸஸாக அந்த ரெக்கெல்லாம் நறுக்கி நீங்கள் போட்டிங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக வந்து அரைச்சிரும். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஓரளவுக்கு ஆட்டி எடுத்துக்கிட்டேங்க. ரொம்ப மையெல்லாம் ஆட்ட முடியாது நம்ம ஆட்டுக்கல்ல ஆட்டுறதுனால. ஓரளவுக்கு நம்ம ஆட்டி எடுத்துட்டோம்னா நம்ம செடிக்கு உரம் கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா நம்ம அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஃபில்டர் கூட பண்ண மாட்டேன். ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தால் தான் ஃபில்டர் பண்ணுவேன். மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணீரில் கலந்து அப்படியே வந்து செடிக்கு ஊற்றி விட்டுருவேன். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி ஒரு 2 நாளுக்குள்ளே வந்து பயன்படுத்திடுங்க. நான் எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக தான் பயன்படுத்துவேன், வச்சுருக்க மாட்டேன். அப்படி வச்சுருந்தாலும் பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு மேலே வச்சுருக்காதிங்க, இதனுடைய தன்மை வந்து போயிடும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு உரத்தை மட்டும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்துங்க. நொதிக்க வச்சு பயன்படுத்துகிறத விட இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும். இப்போ ஒரு பக்கெட்டில் நம்ம தண்ணீர் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வந்து இதை கலந்துடலாங்க. ஒரு பக்கெட் தண்ணீரில் கலந்தால் போதுமானதாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு இலையை அரைச்சி நீங்கள் ஒரு பக்கெட் தண்ணீரில் தாராளமாக கலந்து நீங்கள் உங்களுடைய செடிகளுக்கு வந்து ஊற்றி விடலாம். இதை நம்ம கொடுக்கறதுனால பூ அதிகமாக எடுக்குங்க. அதாவது மொக்கு அதிகமாக வச்சு நமக்கு பூக்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு உரம் ரொம்பவே ஒரு சிறந்த உரமாக இருக்கும். உங்களுடைய ரோஜா செடிகள் அப்படியே இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த ஒரு உரத்தை கொடுக்கலாம். நமக்கு தளிர் வர்றதுக்கும் இது வந்து உறுதுணையாக இருக்கும். என்னுடைய எல்லா செடிகளுக்குமே நான் கண்டிப்பாக ஒரு 15 நாட்களுக்கு ஒரு தடவை வந்து நான் கொடுத்துடுவேங்க. ஏன்னா அதற்குனே வந்து பார்த்திங்கன்னா முருங்கையில வச்சுருக்கேன். அந்த மரத்தை வந்து வெட்டி வெட்டி விட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு நான் வந்து கட் பண்ணி விட்டுருவேன். அது நமக்கு திரும்ப திரும்ப முருங்கை இலை கிடச்சிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு உரத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.